இது உங்களோட தயவு இருந்தால் மட்டும்தான் கண்டினியூஸாக போகும். திரும்ப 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 என்னோட தங்கங்களுக்கு நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு எப்போல்லாம் நான் டிஸ்பேச் பண்ணுவேன், எப்படி பிளான்ஸ் வந்து நான் கொடுக்குறேங்கிறத வீடியோஸ்லேயே நிறைய பண்ணியிருக்கேன். காடெக்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் மார்னிங்கும் ஒரு வீடியோவில் கம்பேர் பண்ணி வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ ஜஸ்ட் அடினியமோட பூக்கள் மட்டும் வந்து கம்பேர் பண்ணாதீங்க, என்னோட பிளான்ஸ் குவாலிட்டியும் வந்து நீங்கள் கம்பேர் பண்ணுங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். நான் ஒன்று ஒன்றுக்கும் முடிஞ்ச வரைக்கும் பேர்கள் வந்து உங்களுக்கு சொல்லி, அதோட மண் கலவை சொல்லி, அதுக்கப்புறம் வந்து அதோட பூ வந்து எப்படி பராமரிக்கிறது. இப்போ இதெல்லாம் இருக்குதுன்னா வெளியில் ஒயிட்டாகவும் உள்ள ரெட்டாகவும் ஒவ்வொரு டிஸ்கிரிப்ஷனும் என்ன சொல்கிறனோ. இப்போ நர்சரியில் போய் ஒரு பிளான்ட் நீங்கள் பார்க்குறீங்கன்னா இது இந்த மாதிரி இருக்கும், இப்படி இருக்கும்னு சொல்லி இப்படி கொடுத்து இதை எடுத்துகிட்டு போங்க வீட்டுக்குன்னு சொல்கிற மாதிரியான ஒரு வாட்ஸ்அப் சேல் தான் வந்து நம்ம பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டபுள் கிராஃப்ட் இங்கே பண்ணியிருக்குது, தெரியுதா? டபுள் கிராஃப்ட் பண்ணியிருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் போட்டோமேன்றதுக்காக 7 மந்த்ஸ்க்கு முன்னாடியே இந்த மழை காலத்திலே சேல் பண்ணுறாருன்னு பண்ணாலும் என் தங்கங்கள் வாங்க ரெடி. என்னை கேட்டு டார்ச்சர் பண்ணவங்க அவ்வளோ பேர். பட் என்னோட பிரின்சிபல்லேருந்து நான் மாறவே இல்லை. அதுக்கான சீசன் வரட்டும், அதுக்கான இது வரட்டும், அப்போதைக்கு நான் தரேன்னு சொல்லி கொடுத்தது தான் இது. என்னோட செல்லக்குட்டி தங்கங்கள் யார் அது அப்படின்னு நினைப்பீங்களா? என்னோட கஸ்டமர்ஸ் தாங்க. இன்னைக்கு அவங்க இல்லைன்னா நான் இல்லை கண்டிப்பாக. ஸோ அவங்களுக்கு நான் திரும்ப திரும்ப நன்றி சொல்லிக்கிறேன். இன்னும் உங்களுக்கு குவாலிட்டியான பிளான்ஸ் கொடுக்கறதுக்கு நான் வந்து ரெடியாகவே இருக்கிறேன். இன்னொன்று வந்து நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட தங்கங்கள் நிறைய பேர் வந்து இது பிளாக் ஃபெராரிங்க. என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஃபெராரி வந்து ரெட்டும் ஒயிட்டும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஃபெராரி. ஃபோன் மாற்றினதில் அவங்க பேர் ஊரை வந்து சேவ் பண்ணாமல் விட்டுட்டு அதில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா என்னோட ரெகுலர் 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 கஸ்டமர்ஸ். அவங்களாம் வீடியோ பார்த்து அடி பாவி எப்படி கொடுத்து முடிச்ச சேலு, சும்மாவே சோல்ட் அவுட்டு சோல்ட் அவுட்டுன்னு போடுவேன், இது என்னடான்னா இவ்வளோ இதை வேறு காமிச்சிருக்கேன்னு திட்டுவீங்க எனக்கு தெரியும். ஸோ இருந்தாலும் என்னோட சூழ்நிலை, நான் அந்த ஃபோனை மாற்ற வேண்டியது இருந்ததுனால நான் மாற்றிருக்கிறேன். காடக்ட் சைஸ் பாருங்கள் தங்கங்களா. இது எல்லாமே காம்போவில் 3 plants 990, 3 plants 1050, 5 plant 1500, 5 plant 1450, ஒரு பிளான்ட் 550, 450 அந்த மாதிரி இது பண்ணி நம்ம வந்து கொடுத்தது தான் வச்சுக்கோங்களேன். கலர்ஸ் எல்லாமே அல்டிமேட் தங்கங்களா. கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ அல்டிமேட்டுங்க. பாருங்களேன், இந்த பிளாக் ஃபெராரினால இது என்னங்க இவ்வளோ கருப்பாக இருக்குது? வீடியோவில் காமிக்கிறத விட அப்படி கருப்பு பார்த்தீங்கன்னா. அதான் தமிழச்சி கார்டனில் மட்டும் எப்படி இவ்வளோ கலர் கலராக டிசைன் டிசைனாக இப்படி இது இருக்குன்னா, நிறைய வருஷம் நான் பூக்கள் எனக்கு வேணும்னு நான் சேர்க்குறேன், நான் தேடுறேன், அதுலேருந்து கிடைச்சதை தான் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன், அவ்வளோவே தான். இங்கே பாருங்களேன், பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. தேடல்கள் ரொம்ப அதிகமாக இருக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும். இங்கே பாருங்கள், என்ன அழகு, என்ன அழகு இந்த பூவெல்லாம் இல்லை, என்ன ஒரு அழகு, ச்சே பியூட்டிஃபுல் இல்லை, பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல். எதை எடுத்தாலும் நான் வச்சுக்கணும் வச்சுக்கணும்னு தான் இருக்குது. பட் எல்லாத்தையுமே நம்ம எப்படி வச்சுக்கிறது? இங்கே பாருங்களேன், இதெல்லாம் அழுக்கு தூசி பட்டுருச்சுப்பா. ரெட் ரோஸை விட ரொம்ப அழகுன்னு சொல்லலாம்ல. மார்னிங் காம்போ நம்பர் 1. தனித்தனி பிளான்ஸ் கேட்குறவங்களுக்கு நான் தனித்தனி பிளான்ஸ் நான் சேல் போடுறேன். இது வந்து காம்போ நம்பர் 1.
அதில் ரெட்டு யூடியூப்லேயே தான் போட்டேன். ரெட்டில் பெரிய ரோஸ் மாதிரி ரொம்ப பெருசாக வரும். அவுட்டர் லைன் வந்து பிளாக் வரும். இது நாலஞ்சு நாள் ஆனதான் டிசப்பியர் ஆகிடுச்சு. ரோஸுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸே இருக்காது. அந்த மாதிரி ஒரு பிளான்ட்டு, நல்ல மெச்சூர் பிளான்ட்டு. இது ரெண்டு லேயர் உள்ள பிங்கிஷ் ரெட்டு. இந்த ரெட்டோட இது பார்த்துக்கோங்க. இது மட்டும் தனியாக கொடுத்தாலே 550 600லாம் வந்து சில நர்சரிஸ்லேயே நீங்கள் போய் வாங்குறதே அந்த மாதிரி இருக்கும். அதுவும் இந்த அடுக்கும் இது மூணும் சேர்த்து வந்து உங்களுக்கு 990 including shipping packing combo number 1. அம்மா என்ன பியூட்டிஃபுல். இதெல்லாம் 990 காம்போவில் போகிறது தான். 1 2 3 990 காம்போவில் இருக்கிறது தான். இது பாருங்கள் எவ்வளோ மெச்சூர் பிளான்ட் எப்படி இருக்குது. இதுவே இன்னும் கொஞ்சம் பெருசான நான் 1050 அந்த மாதிரி வந்து போடுறேன். இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங். மைண்ட் அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே அதை ஷிப்பிங் அனுப்புறதுக்கு நம்ம இது பண்ணுறோம்ல, அதுக்கே ஒரு அமௌண்ட் ஆகும் தனியாக. ஏன்னா டேரெக்டாக விசிட் பண்ணி நீங்கள் வாங்கும்போது ஒரு பிளான்ட் வந்து இன்றைக்கி கண்டிப்பாக இவ்வளோ பெரிய மெச்சூர் பிளான்ட்டு 300-350க்கு வந்து குறைஞ்சு கிடையாது. இதெல்லாம் நம்ம ஷிப்பிங் பேக்கிங்கோடு சேர்த்து அந்த ஒரு குவாலிட்டி அண்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸ்ன்னு நான் போடுறது அதுதான். ஸோ எனக்கு அந்த சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, அதுக்கு ரொம்பவே நன்றி. சரி, நெக்ஸ்ட் எப்போ சிஸ்டர் சேல் அப்படின்னு கேட்டால், யூஸ்வலாக சாட்டர்டே சண்டே 2 நாள் வந்து நான் சேல் கொடுப்பேன். அந்த பிளான்ஸை அந்த வீக் ஃபுல்லாக நான் டிஸ்பேச் பண்ணுவேன். இது வந்து லோக்கலில் ஒருத்தவங்க புக் பண்ணியிருக்காங்க இந்த சிங்கிள் பிளான்ட்டை. இது வந்து எல்லோலே வந்து இன்னொரு ஒருத்தவங்க புக். இது வந்து இது பண்ணிடலாம், தொட்டி விட்டு எடுத்துடலாம். இதுவும் இதுவும் அவங்க புக் பண்ணது தொட்டி விட்டு எடுத்துடலாம். கெராமல் ஒன்றும் எல்லோலே டிஃப்ரெண்ட்டான இதுவும் வந்து கேட்டிருந்தாங்க. அப்புறம் அந்த ஷெர்பர்ட்டில் அப்பா இது இந்த வருஷம் அப்படி ஒரு சக்கா போடு போட்ட ஒரு டிசைனுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்கெல்லாம் இன்னைக்கு டைம் இல்லை, அதனால் நான் க்ளோஸ் பண்ணுறேன். டைம் இல்லை, அதனால் க்ளோஸ் பண்ணிட்டு இவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறேன்னா, சண்டே நாளைக்கு, ஆனால் நிறைய விசேஷம். அப்படி இல்லைன்னா இன்னொரு நாள் தான் நம்ம கொடுக்குற மாதிரி பார்க்கணும். வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, டீஃபாலியேட் பண்ணி இலையெல்லாம் எடுத்துகிட்டு பூவையுமே பூவோடு அனுப்ப மாட்டேன். அது இன்ஃபெக்ட் பண்ணும், பூவோடு அனுப்ப மாட்டேன். வாஷ் பண்ணி அப்படியே ப்ளைனாக தான் அனுப்புவேன் நான். பூ வரவு இப்போ தான் ஒரு ஒருத்தனா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பூத்துட்ருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டுருக்காங்க. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இது லேட்டஸ்ட் கலெக்ஷன் 3Dப்பா. இது 3D effect உள்ளது. ரெட்டு ஒயலட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிங்க்கு ஷேடு வரும். சாண்டா கிளாஸில் இவன் வேறு லெவல். இவங்கெல்லாம் என்னோடய மதர் பிளான்ட்ஸு. இதெல்லாம் செப்பரேட் பண்ணி ரீபோர்ட் பண்ணுற வீடியோ பண்ணுறேன். யாரோ கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் மண்கலவை வீடியோ சொன்னாங்க. கண்டிப்பாக செய்கிறேன்ப்பா, கண்டிப்பாக செய்கிறேன் நான். ஓகேவா? வெரி பியூட்டிஃபுல் ரோஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள். ஏய் ஆமாம், இதெல்லாம் வந்து என்னோடய கலெக்ஷனில் உள்ளதே. நான் கிராஃப்ட் பண்ணது உங்களுக்கு வந்து நான் சீடு வந்து சாரி சீடுங்கிற பிளான்ஸ் வந்து கொடுக்குறேன். அழகு. 2 லேயரு 3 லேயர் தான் இருக்கும். ப்ராடாக அப்படி அப்படியே பெரிய ரோஸ் இருக்கும்ல, இந்த லண்டன்லலாம் காமிப்பாங்கல்ல கொத்து கொத்தா, அந்த மாதிரி ரோஸ் உள்ளது. இது ஒயிட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலுமே இந்த ஒரு மாதிரி கருப்பாக வருது பாருங்கள், அந்த இது இருக்குது. இது பாருங்கள் டிஃப்ரெண்ட். இது இந்த பக்கம் வெள்ளையாக வரும் மாதிரி ஷார்ப் ஷார்ப்பாக க்யூட் க்யூட்டாக. இது மொத்த மொத்தமாக பூக்கும், மொத்த மொத்தமாக மொத்தமாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி இது. சிங்கிள் பெட்டல் செம்மையாக களை கட்டுது. செம்மையாக இருக்குல்ல. இதை பாருங்களேன், வேற லெவல் இல்லை அழகி. இதெல்லாம் என்னோட பர்சனல் கலெக்ஷனில் உள்ளது. கூடிய சீக்கிரமே சீட் க்ரோன் கேலரி வந்து தமிழச்சி கார்டனில், இந்த வேர்டை நோட் பண்ணிக்கோங்க. தமிழச்சி கார்டனோட சீட் க்ரோன் கேலரி, எனக்கு ஒரு சீட் க்ரோன் பிளான்ட்ஸ் உள்ள கேலரியை ரெடி பண்ணுவேன். அதாவது பிளான்ட்ஸ் கேலரியை அது அழகாக கண்காட்சி மாதிரி நான் காமிக்கணும்னு எனக்கு ஆசை. This is unique. இது லேட்டஸ்ட் கலெக்ஷன் தான். இது வந்து டபுள் கராமல். அது வந்து கொத்து கொத்தாக தான் பூக்கும். மழை முடிஞ்சு இப்போ வெயில் வர்றதுனால தங்கங்களா இது கலர்லாம் ஒரு மாதிரி இதாக இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கொட்டுது நிறைய. இவன்லாம் இன்னைக்கு காலைல காம்போலே நிறைய போயிருக்கான். இவன்லாம் நிறைய போயிருக்கான். சொன்னேன் இல்லையா, 2-3 லேயர் தானே பெருசு பெருசாக இருக்கணும். இதெல்லாம் அடுத்த காம்போவில் போட போகிற ஐட்டம். இல்லைன்னா சிங்கிள் பெட்டல் மட்டும், ஐ மீன் சிங்கிள் பிளான்ட் மட்டும் ஒரு சீரீஸ், அது மட்டும் தனியாக கொடுப்போம். ஏஞ்சலா எப்படி இருக்குது என்னோடய கலெக்ஷன்? ஏஞ்சலா செம்மையாக இருக்கா? ஏய் கியூட்டி கியூட்டி பை, இப்போ தான் பார்க்குறேன். இது எவ்வளோ பெரிய பூ தலை தொங்கிட்டு கிடக்கு கீழே. இது ஒரு அழகிங்க. இது ஒரு ப்ரௌனாக எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி ஒரு பர்பிள். ஐயோ க்யூட் இல்லை, செம்ம க்யூட் இல்லை, செம்ம க்யூட் இல்லை. அச்சோ நான் இதை பார்க்கவே இல்லை. இது அதை விட அழகு, அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு. பின்னாடி அந்த ரெட்டை பாருங்க. அம்மா
செல்லக்குட்டி தங்கம்ஸ், இது என்னென்னு பார்க்குறீங்களா? நம்மளோட சீட் க்ரோன் பிளான்ட்டு. இதோட அப்டேட் வந்து எப்படி அப்லோட் பண்ணோம் என்னங்கிற வீடியோஸ் வந்து இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் போட்டிருக்கோம். இது நம்ம சேலுக்கு கொடுத்த பிளான்ட்ஸை வந்து நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். ஜஸ்ட்டு தமிழச்சி கார்டனில் நீங்கள் அடினியம் வாங்கணும் அப்படின்னா 8973385884 இந்த நம்பருக்கு உங்களோட அட்ரஸோட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வைக்கும்போது நம்ம வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணிவிட்டு சேவ் பண்ணிக்குவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் தான் நம்ம ஸ்டேட்டஸில் சேல் கொடுப்போம். Saturday and Sunday only sales. அந்த வீக்கில் சேல்ஸ் கொடுத்த பிளான்ஸை வந்து நம்ம பேக் பண்ணி நம்மளோட தங்கங்களுக்கு அனுப்பிடுவோம். ஸோ இதில் காமிக்கிற இந்த பூக்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது சிஸ்டர், சூப்பராக இருக்குது சிஸ்டர், இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் அது வேணும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க அப்படின்னா அது இயலாது. ஏன் அப்படின்னா ஒன்ஸ் சேல் அப்படின்னா நம்ம முந்தின நாளே வந்து இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம். இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம வந்து டைம் 10 o'clock அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 10, 10:15க்கு வந்து சேல் ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் வரைக்கும் கூட சேல் போகும். இந்த சண்டே சாட்டர்டே வந்து எப்படி போணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து ஒரு 11:45 அந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் 4:45 வரைக்கும் போனதில் தான் இந்த பிளான்ஸை சேல் பண்ணி
முடித்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பழைய என்னோட ரெகுலர் கஸ்டமர்ஸ் வந்து நீங்கள் நிறைய பேர் எப்போ சிஸ்டர் சேல் கொடுத்தீங்க நாங்கள் பார்க்கலையே அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடும். ஏன் அப்படின்னா நான் வந்து சிம் வந்து புது ஃபோனுக்கு மாற்றினதுனால என்னால் வந்து நிறைய பேர் வந்து அதில் சேவ் பண்ண முடியலை. பேர்கள் எல்லாமே வந்து எனக்கு பரிச்சயமாக தெரியலை, அதாவது நம்பர் வந்து சேவ் பண்ணலை. ஸோ நீங்கள் ஸ்டேட்டஸ் தெரியலை, சேல் தெரியலைன்னு நினைக்கிறவங்க தயவு செய்து எனக்கு உங்களோட பெயர் முகவரியை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. குட்டி தங்கம்ஸ், இதெல்லாம் என்னென்னு பார்க்குறீங்களா தங்கம்ஸ்? எஸ், மார்னிங் ஒரு வீடியோ போட்டேன், அதுக்கப்புறம் ஒரு வீடியோ பண்ணேன். அப்படியே வந்து வீடியோ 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 வீடியோவாக பண்ணிகிட்டு இருந்தேன். இன்னும் நம்மளோட தங்கங்கள் நிறைய பேர் நான் இன்னும் சேவே பண்ணலை. ஆனால் அதுக்கே இந்த வருஷம் புதுசாக நம்மளோட வீடியோஸ் பார்த்து ஜாயின் பண்ணவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் மிரண்டே போயிட்டாங்கன்னு தான் நம்ம வந்து சொல்ல முடியும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு கடவுளுக்கு முதல்ல நன்றி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேஷனாக தொடங்கி அதை வந்து நம்ம சேலுக்கு கொடுக்கணும்னு சொல்லி என்னோட இதை வந்து மாற்றி கொடுத்த உங்களுக்காகவும் கடவுளுக்கு வந்து நான் திரும்ப திரும்ப நன்றி சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்காக நான் பண்ண உழைப்பு, இதுக்காக நான் பண்ண அந்த ஹார்ட் ஒர்க் இருக்குல்ல, அது வந்து மதிப்பே கிடையாதுன்னு நம்ம சொல்லலாம். அது வந்து இன்னும் நிறைய நான் விஷயங்கள் சொல்லணும், பட் இப்போவே நான் சொல்ல விரும்பலை. ஏன் அப்படின்னா இவ்வளோ அடினியம்ஸ் என்ன ஒரு தைரியம் இருந்தால் அந்த பொண்ணு சிங்கிளாக இருந்துட்டு இவ்வளோ தூரம் இவ்வளோ தைரியமாக இவ்வளோ தூரம் இன்வெஸ்ட் பண்ணி இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்யும் அப்படின்னு சொல்லி ஏளனம் பண்ணவங்க மத்தியில் எனக்கு என் மேலே இருந்த நம்பிக்கை, அது என் தங்கங்கள் லாஸ்ட் இயர் எனக்கு கொடுத்த நம்பிக்கை, என்னோட உழைப்பு, என்னோட ஹார்ட் ஒர்க், என்னோட ஒரு நேர்மைக்கு கிடைச்ச பரிசாக தான். நான் சேல்ஸ் போஸ்ட் வந்து போட்டதுனால வந்து நிறைய கமெண்ட்ஸ் இடையில இல்லை, தக்கல்ல கூட இவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் ஆகாத சிஸ்டர்னு சொல்லி அது பண்ண சரி. இது வரைக்கும் நான் ஃபேஸ்புக்கில் ஒரு சேல் போஸ்ட் கூட நான் அடினியம்ஸ் கொடுத்தது கிடையாது. மோஸ்ட்லி ரெயின் லில்லிஸும் கொடுத்தது கிடையாது. என்னோட வாட்ஸ்அப் சொந்தங்கள், என்னோட தங்கங்கள். பட் மார்னிங் 10 o'clockலேருந்து நான் சொல்லி அப்புறம் பேரெல்லாம் மாற்றி ஒரு 11, 12க்கு ஸ்டார்ட் பண்ண சேல் இப்போ டைம் 4:30 ஆயிடுச்சு. அட் அ ஸ்டேஜ் 5 ஹவர்ஸில் வந்து 5 ஹவர்ஸில் இவ்வளோ தான் பிளான்ஸ் கொடுத்துருக்கீங்களான்னு பார்க்கலாம். இதெல்லாம் காம்போவில் வந்து கொடுத்தது தங்கங்களா. அது நான் சொல்கிறது என்னென்னா, டேரெக்டாக நீங்கள் போய் உங்களோட டைம் இது பண்ணி ஃபியூல் சார்ஜஸ் கொடுத்து அதுக்கப்புறம் நல்ல பிளான்ட் எது என்னன்னு தேடி எடுத்து வீட்டுக்கு வந்து பார்த்தா ஐயோ இது தொட்டிக்குள்ளே இருந்துச்சு, அது என்னன்னு தெரியலை, அதுக்கப்புறமா பார்க்கல கொல்லலை, திரும்ப போய் அங்கே வாங்க, இதெல்லாம் கஸ்டமர்ஸ் கொடுத்த ஃபீட்பேக். பட் அதில் எல்லாத்துலேயும் முத்து முத்தாக பொறுக்கி முத்து முத்தாக இது பண்ணி கலர் கன்ஃபர்மேஷனோட இதுதான் பிளான்ட் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்து இன்னைக்கு நம்ம அடினியம் சேல் வந்து நம்மளோட மாரத்தானை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். S3 இது வந்து பார்த்திங்கன்னா 590, இதோட ப்ரைஸ் 590. ஏன்னா இது வந்து டபுள் கிராஃப்ட், ரூட் ஸ்டாக்லேருந்து வந்த ரெண்டு பிரான்ச்லேருந்து கட் பண்ணி டபுள் கிராஃப்ட் ரெண்டு பிரான்ச்சஸ் இருக்குது. இதை நீங்கள் தாராளமாக இப்படி ஹார்ட் ப்ரூன் பண்ணிவிட்டு அதுலேயும் நல்லா வளர்க்க தெரிஞ்சவங்க நீங்கள் இதை செய்யலாம். இல்லைனாலுமே ரொம்ப ஈஸி தான், ட்ரை பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை. இங்கே ஒரு கட், இங்கே ஒரு கட் கொடுத்துருங்க. இப்போ நான் கொடுக்கும்போதே வீட்டுக்கு வந்தோடனே கூட இங்கே ஒரு கட், இங்கே ஒரு கட், இங்கே அப்ளை சாஃப், இந்த ரெண்டு போர்ஷனையும் எடுத்து வேறு வேறு இடத்துல ஊண்டி வச்சுருங்க. இது நம்மளுக்கு வந்தால் எப்படி சொல்லுவாங்க, வரவு, வரலன்னா போயிட்டு போகுது, அதை கண்டுக்காதீங்க நீங்கள். ஏன்னா இது ஹார்ட் ப்ரூனிங் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் உள்ள மெச்சூர்டு பிளான்ட்டு, இங்கேருந்து நிறைய பிரான்ச்சஸ் வரும். ஸோ அதனால் உங்களுக்கு பிளான்ட்டுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. இது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தான் மற்றவங்களுக்கு, புக் பண்ணுறவங்களுக்கு. நேரம் நான் அந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறப்பே புக் பண்ணியிருப்பீங்க, சரியா? இந்த வீடியோ பார்த்து முடிக்கும் போதும் நான் கொஞ்ச நேரம் வச்சுருக்கேன் இதை, ஏன் அப்படின்றதுக்காக. இந்த சீசன் ஹார்ட் ப்ரூனிங்கோ மற்ற ப்ரூனிங்கோ பண்ணுறதுக்கான சூப்பர் சீசன். ஸோ இது வாங்குறவங்க இதை என்ன பண்ணுங்கள், இந்த இடத்துல இப்படி ஒரு கட் நான் சொல்லிட்டேன் இல்லையா, இப்படி கட் பண்ணிவிடுங்க. இங்கேயும் சாஃப் அப்ளை பண்ணுங்கள், இந்த கட் பண்ணுற இடத்துல சாஃப் அப்ளை பண்ணுங்கள். இந்த ரெண்டு போர்ஷனையும் எங்கேயாவது ஆட்டாமல் கொள்ளாமல் இது பண்ணாமல் இருக்கிற தொட்டி ஓரத்தில் இதை வச்சுருங்க. இது தனி பிளான்ட், இது தனி பிளான்ட் வரும். 590 புக் பண்ணுறவங்க பண்ணுங்கள். S3 பூ நல்லா காமிச்சிடுறேன், சூப்பராக இருக்குது. நம்பர் 8 கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய இந்த dark red variety, outer line வந்து பிளாக் வந்து ஒரு மாதிரி ஷேடோ மாதிரி வரும்.
எல்லா இடத்துலையுமே பூ வந்துருச்சு. தமிழ்ச்சி கார்டனில் உள்ளது என்னென்னா உங்களுக்கு பூ கலர் கன்ஃபர்மேஷன் இருக்குது. ஆல்ரெடி நல்லா 2 சீசனுக்கு மழை வெயில் பார்த்த ஸ்ட்ராங்கான பிளான்ட்ஸு. பூ கலர் கன்ஃபர்மேஷனோட பிளான்ட் சைஸையும் உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிளான்ட்டு பாருங்கள். இந்த ரெட்டு, அதுக்கப்புறம் க்ரீன் கலரில் இந்த இடத்துல வரும் அடுக்கு, நல்ல 3-4 லேயர் உள்ள மினிமமாக 3 லேயராக இருக்கக்கூடிய இந்த கோமணி ஒயிட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதே இது க்ரீனிஷ் எல்லோ ரெண்டு லேயர் இருக்கக்கூடியது. பிளான்ட்டோட சைஸ் பார்த்துக்கோங்க. இது ஒரு மாதிரி கொடி மாதிரி தான் போகும் இதோட இது. இது வந்து நிறைய சீடு பாடு வந்து இந்த வெரைட்டியில் வந்து வருது. ஸோ இந்த 3 பிளான்ஸும் சேர்த்து உங்களுக்கு 990 including shipping packing. Combo number 8. Next combo, combo number 5. இது வந்து பார்த்தீங்கன்னா சாண்டா கிளாஸ்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சாண்டா கிளாஸ். இது ஷார்ப் எட்ஜில் முடியும், ஒயிட் அதிகமாக இருக்கும், மெஜாரிட்டியாக இருக்கும். லைட் இதுதான் சாண்டா கிளாஸில் வரும் விளிம்பு. பியூட்டிஃபுல் ஃப்ளார் இது. அதுக்கப்புறம் இது வந்து கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ரெட் வெரைட்டி, கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ரெட் வெரைட்டி. காம்போவில் இருக்கிறது பிடிக்கல, தனியாக நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னா ஒரு பிளான்ட்டோட ப்ரைஸ் 450லேருந்து 550 வரும். காம்போவாக வாங்கும்போது உங்களுக்கு ஒரு பிளான்ட்டு ஷிப்பிங்லாம் விட்டுட்டிங்கன்னா 280 தான் வரும், 280 290 தான் வரும். அதனால் காம்போ டக்கு டக்குன்னு புக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு பிடிக்கலனாலும் அந்த காம்போவில் இருக்கிறது ஃப்ரெண்டுக்கோ அக்கா தங்கச்சிக்கோ ஷேர் பண்ணிடுங்க. நிஃபியா ஃபர்னிச்சர் மாதிரியே இருக்குல்ல. இது வந்து கொத்து, ரெட் கலர் கொத்து, இது வேறு லெவல் அழகு. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ஆமாம் ரெண்டாவது பூ. இது மூணாவது வந்து பிங்க், உள்ளேருந்து ஒரு பிங்க் டிஞ்ச் வரும். ஒயிட் அடுக்கில் டிஃப்ரெண்ட்டான ஒயிட் அடுக்கு. எவ்வளோ பெரிய பிளான்ட்டு தெரியுமா இது மூணுமே? சரியான பியூட்டி இது, சரியான பியூட்டி இது. இது மூணு வந்து 990 including shipping packing. Combo number 5. Last combo video. நாளைக்கு சேல் இருக்குமா இல்லையா என்னங்கிறத நான் நாளைக்கு தான் சொல்லுவேன். இடையில சாப்பிட்டீங்களான்னு ஒரு கேள்வி ஒருத்தவங்க, சாப்பிடல பசிக்குது. இது வந்து நல்ல இந்த ஃபோட்டோவில் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்குது. ஆனால் இது வந்து நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குறத விட வீடியோவில் பார்க்குறத விட 20% இன்னும் கொஞ்சம் டார்க்காக ஒரு மாதிரி பர்பிள் ஷேடு இருக்கும். ஓகே, இது பூவுக்காக காமிச்சிக்கிறேன், அப்புறம் பிளான்ட் சைஸை காமிச்சிக்கிறேன். ஓகே, இது ஒன்று. ரெண்டாவது வந்து red and white marble. Red and white, ரெட்டுனா இது நான் சொல்கிறேன் செங்கப்பொடி ரெட்டு. ஓகே, செந்தூரம் ரெட்டா சங்கப்பொடி ரெட்டா, அதில் உள்ளது கொத்து கொத்தாக தான் பூ வரும். ரெண்டாவது. மூணாவது அழகுனா அழகு, அப்படி அழகு, எல்லோவில் பிங்க் மார்பிள் வந்து லாஸ்ட் காம்போ இது இன்னைக்கு. நாளைக்கு சேல் டவுட் தான், நிறைய விசேஷங்கள் இருக்குது. ஸோ இதில் வந்து அங்கங்கே ஒரு டிஞ்சு, அந்த ரெட்டு டிஞ்சு மாதிரி ஒரு கோடு வரும். அது இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய ரெட்டு, ஐயோ பூ கை விழுந்துருச்சு. ரெட்டு வெளியில் ஒயிட்டாகவும் உள்ள ரெட்டாகவும் இருந்து விளிம்பு வந்து கருப்பாக வரக்கூடிய பெரிய ரெட்டு பிளான்ட்டு இது. மொத்தம் 5 சொல்லிட்டேன்னா இல்லை, அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இதுக்கு முன்னாடியே இதோட பூ நான் காமிச்சு பூவுக்காக இந்த இது காமிச்சுக்கிறேன். இதுதான் இந்த அஞ்சும். ஆனால் இதோட பிளான்ட் சைஸை அப்ரூவ் பண்ணிட்டு நான் காமிக்கிறேன். லாஸ்ட் இது பார்த்துக்கோங்க, எல்லாத்தையுமே நான் அப்ரூட் பண்ணிட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லாம் சரியான மெச்சூர் பிளான்ட்டு. ஒன்று ஒன்று நான் தனித்தனியாக கொடுத்தேன்னா உங்களுக்கு வந்து 450 550 அந்த ரேஞ்சு வந்து வரும். ஆவரேஜாக நான் இதுக்கு போட்டிருக்க ப்ரைஸு 1580 இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங். 300 தான் விழுகுது உங்களுக்கு ஒரு பிளான்ட்டு. இந்த 5 கலரும். Last combo. Thank you for வாட்சிங். நான் கிளம்புறேன். அழகி, வேறு லெவல் அழகி, சூப்பராக இருக்குது. சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. என்னை நம்பினவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதெல்லாம் ஹெவியாக இருக்குப்பா. அந்த ரெட்டெல்லாம் வேறு லெவலில் இருக்குது, அழகாக இருக்குது. லாஸ்ட் காம்போ. அந்த லக்கி கஸ்டமர் யாருன்னு தெரில. Thank you. Wow, this is so cute. பாருங்களேன். ஒரு நாள் இது வந்து எப்படின்னா, அது இன்னொரு இதில் வந்து வெளியில் வெள்ளையாகவும் உள்ளே வந்து ஒரு மாதிரி கலராகவும் இருந்துச்சுல்ல. இது எப்படின்னு கேட்டால் வெளியில் ரெட்டாகவும் உள்ளே சாண்டலாகவும் இருக்குது. அதான் இத்தனை கலர்ஸ் இருக்குன்னா அப்புறம் அப்படி தான். இது வந்து சூப்பர்வான ஒரு குவாலிட்டியான ஒரு இது. ஆமாம், கொத்து கொத்தாக இருக்கானுங்க பாருங்க. அப்படியே எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்கானுங்கல்ல, பார்க்குறதுக்கே செம க்யூட் இல்லை. சரி, இப்படி ஒன்று ஒன்றா பார்த்துட்டே இருந்தால் ரொம்ப டைம் ஆகும். ஒரு நாளைக்கு அடேனியம் கலெக்ஷன் இதுனே சொல்லி நம்ம போடுவோமா அப்படின்னு பிளான் தான், பார்ப்போம். அந்த மாதிரி பண்ணலாம். ஃபெராரி எப்படி பூத்துருக்கான் பாருங்களேன். ஃபெராரி டிஃப்ரெண்ட்டாக பூத்துருக்கான். நியர்லி 400+ கலர்ஸ் இதில் கண்டிப்பாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். தனித்தனியாக வச்சு நம்ம ஏற்கனவே ஒரு 200 கலர்ஸ் காமிச்சோம். மிச்ச கலர்ஸும் காமிச்சு நான் வீடியோ பண்ணுறேன். இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பூப்பாங்க. இந்த வெரைட்டியே கொத்து கொத்தாக பூப்பாங்க. இதெல்லாம் நான் 2 மழைக்கு, ஒரு மழை ஒரு வெயில் அந்த மாதிரி வந்து சீசனுக்கு பார்த்து வச்ச ஒரு இதுதான் இதெல்லாமேன்னு பார்த்துக்கோங்க. க்யூட்டாக இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் என்னோட கலெக்ஷன். இதெல்லாமே செம்ம க்யூட்டாக இருக்குமா, அப்பா அழகி. சரி, 10 நிமிஷம் ஆச்சு வீடியோ. எனக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. நெக்ஸ்ட்டு சேல் போஸ்ட் எப்போன்னு நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் சொல்லிடுவோம். ரெகுலராக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்க தங்கங்கள் யாராவது நான் சேவ் பண்ணாமல் வச்சுருந்தேன்னா பேர் ஒரு திரும்ப ஒரு தடவை சொல்லிருங்க தங்கங்களா. ஏன்னா இந்த கலர் அல்டிமேட்டுமா, பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கலாம் போல இருக்கே. என்னடா அது கலரு, இதில் வேறு இது டபுள் இது வேறு கிராஃப்ட் வேறு பாருங்கள் எப்படி இது பண்ணி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. செம்ம க்யூட்டு, 5 இருக்குது இதில். சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாமா? பாய். ஸ்டேட்டஸ் வியூ போய் ஃபஸ்ட்டு நான் பார்க்கணும் எத்தனைன்ட்டு. இல்லைன்னா இங்கே தங்கங்கள் ரெகுலராக இது பண்ணுறவங்க ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிடுவாங்க. Thank you. Happy gardening. Saturday சண்டேல தான் சேல் இருக்கும். சேல் போஸ்ட்டுக்கு அட்ரஸ் கொடுத்துருங்க. அந்த வீக்கில் வந்து அதை நான் உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிவிடுவேன். Thank you.